The time to honor our chief dignity, I call our Ustad to honor our chief dignity with the shawl. Nare Takbir, Nare Takbir, Nare Takbir.
இன்ஷா அல்லாஹ் தற்போது நம்மிடத்திலே நம்முடைய பிரசிடென்ட், நம்முடைய கல்லூரியுடைய பிரசிடென்ட் ஹாஜ் அலி அவர்கள் நம்மிடத்திலே பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மளுக்கு நிறையாலாம் பேச தெரியாது, என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்லுவேன், என்னால் இப்போது உங்களுக்கு என்ன படிச்சுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என்னென்ன நீங்கள் கற்பிக்கிறீங்கன்னு தெரியாது. ஆனால் வந்து நீங்கள் நல்லா ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள் எல்லாத்துலேயும், எது பண்ணாலும். ஏன்னா நம்ம எல்லாமே கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். இந்த சின்ன வயசில் நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு அளவுக்கு எல்லாத்துலேயும் நீங்கள் வின் பண்ணி வர முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. எங்களாலலாம் ரொம்ப ட்ராவல் பண்ணவே முடியல. எல்லா பிஸ்னஸும் சரி, எல்லா போட்டி பொறாமை எல்லாத்துக்கும் ஸ்ட்ரகிள் பண்ணி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஃப்ரீ டைம் உங்களுக்கு கிடைச்சாலும் கொஞ்சம் எல்லாத்துலேயும் கஷ்டப்பட்டு அந்த டைம் பார்த்துட்டு அதை வேஸ்ட் பண்ணாமல் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி அதை யூஸ்ஃபுல்லாக ஆக்கிக்கோங்க, எல்லாத்தையும் பிரயோஜனமாக்கிக்கோங்க. நம்ம உஸ்தாத் சொன்ன மாதிரி எது சொன்னாலும் அவங்க கேட்டுட்டு நல்லபடியாக ஒரு வாழ்க்கையில் நல்ல ஒரு ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் பேரண்ட்ஸ்லாம் நான் சொல்லும் போது சில விஷயங்கள்லாம் நம்ம கேட்கல, கேட்காதனால இன்னும் கொஞ்சம் முன்னேறி போக முடியல நம்மளால். அந்த டைமில் நம்ம கேட்டிருந்தோன்னா இன்னும் நம்ம வேறு லெவலில் போயிருக்கலாம். ஆனால் இப்போ தான் அவங்க சொன்னதெல்லாம் நம்மளுக்கு புரியுது. இந்த டைமில் நம்ம ஏன் இவ்வளோ வேஸ்ட் பண்ணோம் டைமு. நான் ஆரம்பித்ததே கரியரே கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிச்சது. ஆனால் அந்த டைம்லாம் நீங்கள் உங்களுக்கு நல்லா இந்த வயசில் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய அறிவுரைலாம் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் எங்கள் அத்தா கூட எனக்கு சொல்லித் தர மாட்டார். சில கஷ்டப்படுறான் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுருவார், ஃப்ரீயாக விட்டுருவார். ஆனால் வந்து நீங்கள் உங்களுக்கு நிறையா விஷயம் கிடச்சிருக்கனால அதில் வந்து நீங்கள் எதுவுமே எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஆனால் நாங்களாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது நிறையா உங்களுக்கு ஒத்துழைக்கிறதுக்குலாம் நாங்கள் இருக்கோம். ஆனால் உங்களுக்கு எதாவது நீங்கள் படிச்சுட்டு உங்கள் லைன் எதாவது சூஸ் பண்ணுங்கள். எல்லா லைன்லேயும் போகாதீங்க. ஒரு லைன் போகிறோன்னா அதிலே போங்க. இப்போ ஒரு படிக்கணும், நீங்கள் ஒரு அட்வொகேட் ஆகணும்னா அது அட்வொகேட்னா அட்வொகேட்லேயே போங்க, அது படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நான் வந்து வேறு போகிறேன், இது போகிறேன், அது போகிறேன்னு சொல்லிட்டு அந்த டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. 2-3 இயர்ஸ் அதிலே போய்டும் உங்களுக்கு. அதில் வந்து பார்த்திங்க, இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ட்ரை பண்ணேன். அதில் பண்ணிகிட்டே இருக்கும்போது நான் ரியல் எஸ்டேட் பண்ணலான்னு தோணும். அப்போ நான் ரியல் எஸ்டேட் பண்ணும்போது அந்த 3 years 4 years car business பண்ணும்போது எனக்கு அது வேஸ்ட்டாக போயிடும். இப்போ அதிலே நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணும்போது அதில் இருக்கிற கிளைண்ட்ஸு எல்லா ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே ஒரு கூட்டமைப்பாக வருவாங்க. அந்த டைமில் என்ன பண்ணுவோம், ஓ அதில் பிஸ்னஸ் நல்லா வரும்னு சொல்லி அதை விட்டு அங்கே போயிடுவோம். அங்கே போனால் அது 3-4 இயர்ஸ் நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நீங்கள் எதாவது ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னா அதிலே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது 2 இயர்ஸ் ஆகலாம், 3 இயர்ஸ் ஆகலாம், ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் கூட உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அந்த விஷயம். ஏன்னா நான் கற்றுக்கிட்டது அப்படி தான்.
எனக்கு எங்கள் அத்தா ஒரு கடை ஷோரூம் வச்சு கொடுத்தாங்க. எல்லாம் ட்ரை பண்ணிட்டேன். அப்போ ஒரு அக்சசரிஸ் கடை எனக்கு வேணும்னு சொன்னேன். இல்லை எனக்கு ரொம்ப கார்னால் ரொம்ப பிடிக்கும், எனக்கு ஒரு அக்சசரிஸ் கடை வச்சு கொடுங்க. இப்போ அந்த ஒரு இடம் விற்றாங்க கம்பத்தில். அந்த இடம் அப்போ என்ன ஒரு 75 lakhs போச்சு. அப்போ அதை சேல் பண்ணிட்டு தான் அந்த ஷோரூமே நாங்கள் வைக்கிற மாதிரி ஆசை. ஏன்னா அப்போ நான் வற்புறுத்தினேன், எனக்கு வச்சு கொடுங்க, எனக்கு இது பண்ணி கொடுங்க அப்படின்னு. அப்போ என்ன பண்ணேன், இல்லைடா என்கிட்ட பணம் இல்லை, நான் விற்றா தான் எனக்கு வந்து அது பண்ண முடியும். சரின்னு அதை சேல் பண்ணிவிட்டு எனக்கு அக்சசரிஸ் கடை வச்சு கொடுத்தாங்க. அதுலேருந்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டோம். அந்த நேரத்தில் நிறைய ஃப்ரீ டைம் இருக்கும் போதெல்லாம் விளையாட்டு போக்கில் அது பிஸ்னஸை விட்டாச்சு. அப்புறம் ஒரு டைமில் என்னாச்சுன்னா, ஏன் இவ்வளோ எல்லாத்தையும் விட்டுட்டே இருக்கோம், நம்ம ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நிறைய பக்கத்துலேயே இருக்குது, நம்ம எதுக்கு மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் ட்ரை பண்ண போல தான் நிறையா கிளைண்ட்ஸு எல்லாமே நம்மளை தேடி வந்தாங்க. அப்போ அந்த பிஸ்னஸை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும்போது அப்போ அத்தா சொல்லி கொடுத்தது சில விஷயங்கள்லாம் தோணுச்சு. அப்போ இதிலெல்லாம் போகாதன்னு இருப்பார், நம்ம போயிருப்போம். அப்போது ஐயோ இதில் போனனால நம்ம அது ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் புரிவடைவே வந்துச்சு. ஏன்னா அது போனனால தான் நம்ம இந்த விஷயத்தில் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அவர் முன்னாடியே நம்மளுக்கு சொன்னார்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் நம்ம அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்து அந்த பிஸ்னஸ் அப்படியே கொண்டு வந்து. ஆனால் எந்த டைம் வேஸ்ட்டே பண்ணாதீங்க. படிக்கிற நேரத்தில் படிச்சிருங்க, வேலை பார்க்குற டயத்தில் வேலை பார்த்துருங்க. ஏன்னா படிக்கிற டயத்தில் நீங்கள் படிக்கலைன்னா அப்புறம் நீங்கள் இப்போ என்னால் எதுக்கு நான் வேறு இடத்துக்கு போய் இப்போ என்னால் போய் நார்த்துலலாம் பண்ண முடியும், பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் எனக்கு என்னென்னா எனக்கு ஸ்கோப் இல்லை பண்ணுறதுக்கு. எனக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. ஏன்னா எனக்கு போனால் லாங்குவேஜ் ப்ராப்ளம் எல்லாமே இருக்குது. அங்கே போய் அவங்க கூட பேசணும், எல்லாமே பண்ணணும். அப்போ அதெல்லாம் கொஞ்சம் தடையாக இருக்குல்ல. அதனால் உங்களுக்கு எல்லாமே இங்கே எல்லாம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே கிடச்சிருக்கு. இங்கிலீஷ் கற்றுக்குறீங்க, ஹிந்தி பேசுங்க, எல்லாமே எதுவுமே வேணான்னு சொல்லாதீங்க, எல்லாமே கற்றுங்க. கற்றுக்கும் போது உங்களுக்கே ஒரு வழி கிடைக்கும், ஒரு ரோடு மாதிரி கிடைக்கும், ரோடு போகிற மாதிரி ஒரு வழி கிடைக்கும். அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, ஓகே இதை பண்ணால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அப்போ உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஆளுங்க உங்களுக்கு அமைவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் செட்டப் அமையும், கூட இருக்கிறவங்களாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அப்போ அந்த லைனை பிடிச்சிட்டு நல்லது கெட்டது அப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதை ட்ராவல் பண்ணி போகலாம். ஆனால் அப்படி கற்றுக்கிட்டு தான் நம்மளுக்கு நிறையா நம்மளோட காசு லாஸ் பண்ணிடுவோம். இப்போ அந்த இடம் பார்த்தீங்கன்னா 20 கோடின்னு சொல்கிறாங்க, நம்மளால் போய் இப்போ வாங்க முடியாது. அப்போ விற்றது 75 லட்சத்துக்கு தான் விற்றோம். இப்போ நாங்கள் வளர்ந்ததை விட அந்த இடமோட விலையை வளர்ந்துருச்சு. ஆனால் எனக்கு அந்த இப்போ அதை போய் வாங்கினா வாங்க முடியாது. ஆனால் அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காதுல்ல. எனக்கு அதை விற்றுட்டு ஒரு இடம் கிடச்சிது. ஆனால் எனக்கு இப்போ இப்போ எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ கிடைக்காதுல்ல. நான் இங்கேயே தான் இருந்திருப்பேன், அந்த கம்பத்தில் தான் இருந்திருப்போம். ஒரு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு இதே சர்க்கிளில் தான் ஒரு சுற்றிட்டு இருந்திருப்பேன். இவ்வளோ இதெல்லாம் முயற்சி பண்ணி என் பிஸ்னஸில் இந்த லெவலில் குரோத் அடைஞ்சேன்னு நான் நடந்திருக்காது. அதனால் வந்து எதுவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஷிப்லாம் ஐயோ இவன்ட்ட நான் பேசக்கூடாது, அவன் இது பண்ணணும் அப்படிலாம் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லாரையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் இங்கே இருக்கீங்களா, இதுதான் ஒரு செட்டப் உங்களுக்கு. இவங்க எப்பயுமே உங்கள் கூட இருக்கணும்.
ஏன்னா யார் எப்படி எந்த லெவலில் வருவாங்கன்னு நம்மளுக்கே தெரியாது. ஒரு டைமில் அவங்க நம்மளை ஹெல்ப் பண்ண போவாங்க. அவங்க ஒரு லைனில் போயிருப்பாங்க, இவங்க ஒரு லைனில் போயிருப்பாங்க. நம்ம ஒரு ஹெல்ப் கேட்குறதுக்கு நம்மளுக்கு இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதனால் வந்து எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிங்க. என்ன கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிங்க. பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலை படித்து ஏதாவது வேறு வேறு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க, அந்த மாதிரியா இருக்கட்டும். அப்போல்லாம் நீங்கள் எதாவது ஒன்றா நம்ம எல்லாருக்கும் பக்கத்தில் பக்கத்தில் கேட்டுக்கிட்டா தானே. ஏன்னா இவன் பிடிக்கல அவன் பிடிக்கலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அவன்கிட்ட கேட்குறதுக்கே நம்ம தயங்குவோம் சில விஷயத்த. அப்போ எல்லோரும் கூட நம்ம ஒன்றா இருக்கும்போது நம்ம ஈஸியாக கேட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இதை நல்லா நீங்கள் யூஸ் பண்ணிங்க.